பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய தீர்மானங்களிலே நமக்கு தெளிவை அவர் உண்டு பண்ண விரும்புகிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். இன்றைக்கு ஒருவேளை சில காரியங்களில் நீங்கள் தவறான தீர்மானங்களை எடுத்து அதனால் உண்டான தீமையான விளைவுகள், பாதிப்புகள், மனம் பாதிக்கப்பட்டு நீங்கள் கவலையோடு துக்கத்தோடு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் அதையெல்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி நம்மை பலப்படுத்தி சரியான விதத்தில் தீர்மானங்களை எடுக்கிறவர்களாக நம்மை அவர் ஆசீர்வதித்து விடுகிறார். அந்த தீர்மானங்களை நாம் எடுக்கும் பொழுது நம்முடைய கண்களை நாமே குருடாக்கி கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். எந்த விதத்தில்னு சொன்னாக்கா, நான் எடுக்கிற வழிகள் கரெக்டானது, நான் எடுக்கிற தீர்மானங்கள் சரியானது, நான் எடுத்தாக்கா அது சரியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது போல நம்மை நாமே வஞ்சித்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அதனால தான் அந்த வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய வழிகளெல்லாம் அவனுடைய பார்வைக்கு செம்மையானதாக இருக்குமா, அவனுக்கு அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நான் தானே எடுக்கிறேன் என்னுடைய தீர்மானத்தை, நான் எடுத்தால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிறது போல தங்களையே ஏமாற்றி கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள். இன்னும் சில நேரங்களில் அந்த நெருக்கடியான நேரத்தில் பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டு இருக்கும்பொழுது அவசரத்தில், கோபத்தில், பகை உணர்வில் அப்படி சொல்லிட்டு நம்ம தீர்மானங்களை எடுத்து விடும் பொழுது தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் அது தவறானதாக இருந்து விடுகிறது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்கிறதை நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணிவிடுவோம், நாம் எடுத்த தீர்மானத்துக்கு ஒத்து வரக்கூடிய ஆட்களை நாம் தேடிக்கொண்டிருப்போம். அப்படி அவர்கள் நமக்கு ஒப்புதல் தெரிவித்து விடும்பொழுது, ஓகே, நான் எடுத்த அந்த தீர்மானம் கரெக்டானது அப்படிங்கிறத நாம் அதில் உறுதி கொண்டு விடுவோம். இந்த எருது மாடுகள், காளைகள், இந்த சண்டை அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சண்டை மாடு என்ன பண்ணுன்னு சொன்னாக்கா, கொம்பால் தான் அது வந்து தாக்க போகிறது. ஆகையினால் அது என்ன பண்ணிவிடும், தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு தலையை கவிழ்த்து கொண்டு காட்டு வேகத்தில் அதை அப்படியே நேராக போயிட்டு மோத பார்க்கும் பாருங்க. முன்னாடி நிற்கிறது மாடா அல்லது மனுஷனா அல்லது வந்து கற்பாறையா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்க்காது. இடித்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம வந்து இடித்தது ஒரு பெரிய கற்பாறை அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய வழிகள், நாம் எடுத்திருக்கிற தீர்மானங்கள் நம்முடைய பார்வைக்கு சுத்தமானவைகளாக இருக்கும் என்கிறது மாத்திரமல்லாமல், மற்றவர்கள் எடுக்கிற தீர்மானங்கள், மற்றவர்களுடைய வழிகள் தவறானதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நியாயம் தீர்க்கிறதுல நம்ம ரொம்ப வேகமாக செயல்பட்டு விடுவோம். தாவீது பட்சபால இடத்துல பாவத்தில் விழுந்து விட்ட பொழுது தேவன் நாத்தான் தீர்க்கதரிசியை அவனிடத்தில் அனுப்புகிறார். இப்போ நாத்தான் அந்த காரியத்தை அவனுக்கு உணர்த்து வைக்கும்படிக்காக ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். ஒரு பட்டணத்தில் தரித்திரனும் ஐஸ்வர்யவானும் இருக்கிறாங்க. ஐஸ்வர்யவானிடத்தில் நிறைய ஆடு மாடுகள் இருக்கிறது. தரித்திரத்தினத்தில் ஒரே ஒரு ஆடு மாத்திரம்தான் இருக்கிறது. அதை அவனை ரொம்ப அன்பாக தன்னுடைய மகளை போல அவன் வளர்த்து கொண்டிருக்கிறான். இப்போ இந்த ஐஸ்வர்யவானுக்கு ஒரு வழிபோக்கன் வருகிறான். அவனுக்கு விருந்து செய்வதற்காக தன்னுடைய ஆடு மாடுகளை எடுத்து அடிக்காமல் அவன் அந்த தரித்திரனுடைய ஆட்டை எடுத்து விருந்து செய்து விடுகிறான்.
இதை நாத்தான் தாவீதுக்கு சொன்ன மாத்திரத்தில் தாவீது கொந்தளித்து எழும்பி, யார் அந்த மனுஷன், அவன் மரண தண்டைக்கு பாத்திரனாக இருக்கிறான், அவன் நாளத்தனையாக அதை திருப்ப கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ரொம்ப சீக்கிரமாக நியாயம் தீர்த்து விட்டார். நாத்தான் சொன்னார், நீதான் அந்த மனுஷன் அப்படி என்பதாக. அப்படி பல நேரங்களில் நம்முடைய வழிகள், நம்முடைய தீர்மானங்கள் நம்முடைய பார்வைக்கு சுத்தமானவைகளாக செம்மையானவைகளாக இருக்கும். மற்றவருடைய காரியங்கள் நமக்கு எப்பொழுதுமே தவறானதாக இருக்கும். ஆனால் அந்த பகுதியில் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார் என்பதாக. ஒரு பொருளுடைய எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி நிதானிப்பதற்கு கையில் எடுத்து இப்படி இப்படி தூக்கி சொல்லி பார்ப்பாங்க, தராசில் வைத்து பார்க்காம. அப்போ என்ன பண்ணுறாங்க, அது வந்து இவ்வளோ இருக்குமா அவ்வளோ இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிறுத்து பார்க்கிறார்கள். அப்போ அதை செய்து விட்டு என்ன சொல்லுவாங்க, இது ஒரு அரை கிலோ இருக்கலாம், ஒரு முக்கால் கிலோ இருக்கலாம் அப்படிங்கிறதை அவர்கள் சொல்லுவார்கள். அதே போல தான் கர்த்தரும் நாம் எடுக்கக்கூடிய அந்த தீர்மானங்களில் நம்முடைய முகத்தை அவர் பார்க்கிறது கிடையாதான், நம்முடைய வெளி தோற்றத்தை பார்க்கிறது கிடையாதான், நம்முடைய வெளி காரியங்களை பார்க்காமல் ஆவியை அவர் நிறுத்து பார்க்கிறார் என்பதாக. நாம் எடுத்திருக்கிற அந்த தீர்மானத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய குணாதிசயம் என்ன, அதில் மறைந்திருக்கிற நம்முடைய திட்டங்கள் என்ன, அதில் மறைவாக இருக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படிங்கிறத அவர் நிதானித்து பார்க்கிற தேவனாய், நிறுத்தி பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அப்படித்தான் அவர் நம்முடைய வழிகளை, நம்முடைய காரியங்களை அவர் நியாயம் தீர்க்கிறார். எடுத்த மாத்திரத்தில் வெளி தோற்றத்தை வைத்து, ஆண்டவர் நடந்த காரியத்தை வைத்து கூட தேவன் நியாயம் தீர்த்து விடுகிறது கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்முடைய இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார் என்பதாக. அப்போ இன்றைக்கு நான் எப்படி ஒரு சரியான தீர்மானத்தை நான் எடுக்கிறது அப்படின்னு சொல்லும்பொழுது அதுக்கு அடுத்த வசனமே சொல்லுகிறது, உன்னுடைய வழிகளை கர்த்தரிடத்தில் நீர் ஒப்புவி என்பதாக. இந்த சூழ்நிலைகளில், இந்த பிரச்சனைகளில், இந்த போராட்டங்களில், இந்த காரியத்தில் நான் இப்படியாக ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபத்தில் தேவனிடத்தில் நம்ம தெரியப்படுத்த வேண்டும். அது அவருக்கு மகிமையை உண்டாக்குமா, அல்லது அவருடைய வசனத்துக்கு ஏற்றபடி அது இருக்கிறதா, அது வந்து எனக்கு இப்போ தற்காலிகமான ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம், சந்தோஷத்தை கொடுக்கிறது மாத்திரமல்லாமல் ஒரு நீண்ட காலத்திற்கு, என்னுடைய எதிர்காலத்துக்கும் அது நிம்மதியை சமாதானத்தை கொடுக்குமா, என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முக்கியமான அந்த தீர்மானங்களை இப்படியாக ஜெபத்தில் நம்முடைய வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து விட்டு பொறுமையாக காத்து கொண்டிருக்கும் பொழுது தேவன் நம்முடைய இருதயத்தை நமக்கே வெளிப்படுத்துவார். நமக்கு அதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் என்ன, அதில் நமக்கு இருக்கக்கூடிய தேவனுக்கு பிரியமில்லாத திட்டங்கள் என்ன, அதுக்கு பின்னாடி மறைந்து இருக்கிற நம்முடைய குணாதிசயங்கள் என்ன அப்படி என்கிறத தேவன் நமக்கு அதை வெளிப்படுத்துவார். அப்படியாக நம்ம எடுக்கிற தீர்மானங்களில் தவறி விடாதபடிக்கு தேவன் நமக்கு கிருபை செய்வார். திடுதிடுப்புன்னு ஒரு தீர்மானத்தை எடுத்து விட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது என்னுடைய மனசும் என்னுடைய மாம்சமும் என்ன சொல்கிறதோ அப்படிதான் செய்வேன் என்று சொல்லி சொல்லிவிட வேண்டியதில்லை. அல்லது அவர்கள் இப்படி செய்திருக்கிறாங்க, இவர்கள் இப்படி செய்து வெற்றியாக வாழ்ந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு இப்படி இந்த நன்மை நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தை பார்த்து, உலக மனுஷர்களை பார்த்து, அல்லது உலக பிரகாரமாக வாழக்கூடியவர்களை பார்த்து அப்படியாக தீர்மானம் நாம் எடுத்துவிடக்கூடாது. நம்முடைய வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தரோ நம்முடைய ஆவிகளை நிறுத்து பார்க்கிற தேவனாக இருக்கிறார். எதற்காகனா தம்முடைய பிள்ளைகள் அவருடைய சித்தத்திற்குள்ளாக அவர்கள் இருக்க வேண்டும், அதன் மூலியமாக அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்கு இப்படியான ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. எங்களுடைய வழிகளை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து விடும்பொழுது எங்களுடைய ஆவிகளை நீர் நிறுத்து பார்க்கிற தேவன், அதில் எங்களுடைய இருதயத்தை நீர் எங்களுக்கே நீர் வெளிப்படுத்தி அதில் வரவேண்டிய தீமைகள் சத்துருடைய திட்டங்களுக்கு விலக்கி நீர் காத்துக்கொள்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மனசும் மாம்சமும் விரும்புகிறதுனால் நாங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எங்களுடைய பார்வைக்கு எப்பொழுதும் அது நன்மையாகத்தான் தோன்றும். ஆனால் அதனுடைய முடிவோ மரணம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தீமைகள் நேரிடாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய வழிகளை உம்முடைய கரத்தில் ஒப்புவித்து விட்டு உம்முடைய ஆலோசனையை கேட்டு உம்மிடத்தில் விசாரித்து நீர் பதில் கொடுக்க நாங்கள் பொறுமையாக காத்திருக்க, உம்முடைய வசனத்திலிருந்து அதை ஆராய்ந்து பார்க்க, உம்முடைய ஊழியர்களிடத்தில் அதை குறித்து விசாரிக்க கர்த்தர் நீர் கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் எங்களை அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.